எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
Polymer நியூஸ்ல, தந்தி நியூஸ்ல எல்லாத்துலயும் லைவ் வந்துச்சு. கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. என்னன்னா இவங்க வந்து ரொம்ப குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா, தற்கூரின்னு சொல்லி வச்சிருந்தீங்க. தற்கூரி இல்லைங்க, குழந்தைங்க பார்க்கணும் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தோம். சரிங்களா? நாங்க எல்லாருமே வந்து இப்போ எங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் வெளியில வந்து பாஸ் கொடுத்தாரு. என் குழந்தைய வெளியே விட்டுட்டு இப்போ நான் வந்து பார்க்க வந்துட்டேன். எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை தான். சூப்பரா இருந்ததுங்க, ஃபயரா இருந்ததுங்க, நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks. First time பாக்குறேன். அவர் வந்துட்டு பெண்களுக்கு முழு பாதுகாப்பு நாங்க தான் கொடுப்போம்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், வேற என்னங்க வேணும் எங்களுக்கு, அது போதும். இல்லைங்க, நாங்க வந்துட்டு வல்லக்கோட்டையில இருக்கோம். நான் வந்து பாதி அப்புறம் தாங்க போனேன். எங்க ஹஸ்பண்ட் அப்புறம் தான் வந்தாரு, விட்டு வந்தாரு. ரொம்ப நம்பிக்கையா இருக்குங்க. 2026 தளபதி தாங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லைங்க. No comments.
இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு இருந்தது? நிறைய பேசியிருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளையும் பத்தி அவர் நிறைய பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசுனது எல்லாமே உண்மையானது. நிறைய பேசுனது எல்லாமே எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அது நல்லதே நடக்குது. அவர் தான் வரணும் எங்க எதிர்பார்க்குறோம். நம்ம டிவிக்கு தான் வரணும், அந்த ஆட்சி தான் நடக்கணும் நிறைய எதிர்பார்க்குறேன்.
மேல வச்சிருக்கிற விமர்சனத்துக்கெல்லாம் நிறைய பதிலடி.
அதெல்லாம் அது பொய்யான விமர்சனம். அது எதிர்கட்சி வந்து பொய்யா சொல்றாங்க. அது வந்து அது கிடையாது. அது டிவிக்கை பற்றி சொல்றதுல பொய்யான விமர்சனம். டிவிக்கே தான் வரணும், நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அது வந்தா தான் ஆட்சி நல்லா இருக்கும்.
எவ்வளவு நம்பிக்கையா இருக்கு 2026ல டிவிக்கு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது?
எவ்வளவு நம்பிக்கைன்னா கோடி அளவுக்கு, அந்த அளவுக்கு நம்பிக்கை. டிவிக்கே தான் வரும், கன்ஃபார்மா வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. 100% மேல 200% நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. டிவிக்கே தான் வரணும்.
நாங்க குளத்தூர் கிராமத்துலேருந்து வரோம்.
பேச்சு எந்த அளவுக்கு இருந்தது? எவ்வளவு காஞ்சிபுரத்துல இருக்கிற நிறைய பிரச்சனைகள் பத்தி அவர் பேசியிருக்காரு. எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசுனது எல்லாமே உண்மைதான். அவர் பேசி ஒரு ஒரு பேச்சும் இடி மாதிரி இருந்தது. இன்னும் நல்லா பண்ணுவாரு, பண்ணிட்டே இருப்பாரு, பண்ணணும். நாங்க எதிர்பார்க்கிறோம், நாங்க நம்பிக்கை வைக்கிறோம் அவர் மேல, அவ்வளோ நம்பிக்கை. 2026 தளபதி மட்டும்தான். டிவிகே, இது டிவிகே மட்டும்தான். DMK கிடையாது, ADMK கிடையாது, TVK மட்டும்தான்.
விமர்சனம் வச்சதுக்கும் அவர் நிறைய பேசியிருக்காரு. இதெல்லாம் வைக்கிறாங்க
அப்படின்னு அவங்க தற்குறின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அது பெரிய ஒரு இதுவா இருந்தது. அது அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அது பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க என்ன முடிவு பண்ணுவோம் பண்ணிக்கிட்டோம். ஆனா எங்களுக்கு தளபதி மட்டும் வரணும், வரணும், வரணும். அதான்.
2026 எவ்வளவு நம்பிக்கையா இருக்கு டிவிக்கு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது?
கண்டிப்பா 2029 100% சொல்லல. ஏன்னா 90 அந்த 1% 100%மே தளபதி மட்டும்தான். தளபதி, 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 தளபதி.
காஞ்சிபுரம் மாவட்டம், எங்க அகரம் கிராமம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறா நீங்க?
இல்ல, செகண்ட் டைம்.
இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேசின பேச்சு எந்த அளவுக்கு இருந்தது? நிறைய காஞ்சிபுரத்தை ஒட்டி இருக்கிற பிரச்சனைகளை பத்தி நிறைய எப்படி பாக்குறீங்க?
ஆமா, எனக்கு வந்து இதுல எல்லாமே ஒரு இங்க இருக்க தண்ணிக்காக வர பிரச்சனை, மண்ணு நிறைய மண் அள்ளுறதுனால அதனால வர பிரச்சனை எல்லாமே அவர் பேசினாரு. அது இல்லாம பருந்தூருக்காகவும் ரொம்ப பேசினாரு. பருந்தூர் பிரச்சனை தான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்டா போயிட்டு இருக்கு. அதுக்காக அவர் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது.
பேர் வைக்கிறாங்க, தற்கொலைகள் அப்படின்னு சொல்றாங்க, பேசியிருக்காரு.
இப்போ தற்குறிக்கான ரிப்பீட் வந்து எல்லாமே விஜய் அண்ணாவே சொல்லிட்டாங்க. அதுக்கு நாங்க எதுவும் சொல்ல வேண்டியதே கிடையாது. இதுவே உங்களுக்கு நல்லதா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
2026 எவ்வளவு நம்பிக்கையா இருக்கு டிவிக்கு ஆட்சி அமைக்கும்?
நாங்க வந்து அவங்க எவ்வளவு பண்றாங்களோ, நாங்க எங்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்றாங்களோ அது எங்களுக்கு எல்லாமே நல்லதா முடியுது. டிஎம்கே பண்றது எங்களுக்கு டிவிகேக்கு சாதகமா தான் இருக்கு எல்லாமே. Thank you.
கான்பிடண்டா இருக்கீங்க?
ஆமா, நாங்க தான் டிவிகே தான்.